வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் உயரழுத்தம் நிலை கொண்டுள்ளது. மேலும் அரபிக்கடலிலும் உயரழுத்தம் நிலை கொண்டுள்ளது. அரபிக்கடலில் தெற்கு பகுதி ஒரு காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. அந்த நிகழ்வு சோமாலியா நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மேலும் இந்திய பெருங்கடல் முதல் இலங்கைக்கு தெற்கு பகுதி வரை ஒரு மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு மே மாதம் 1ஆம் தேதி படிப்படியாக முற்றிலுமாக செயலிழக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு அரபிக்கடலை நோக்கி பயணிக்க வாய்ப்பில்லை. மேலும் தமிழகத்தை பொறுத்தவரை இன்று அதிகாலை நேரங்களில் தென் மாவட்ட கடலோரங்களிலும், மாலை நேரங்களில் தென் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஏப்ரல் 28ஆம் தேதி. நாளை 29ஆம் தேதியும் அதிகாலை நேரங்களில் தென் மாவட்ட கடலோரங்களிலும் ஒரு சில இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஏப்ரல் 30ஆம் தேதியும் தென் மாவட்ட கடல் ஓரங்களில் ஒரு சில இடங்களிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மே 1ஆம் தேதி முதல் படிப்படியாக மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மலைகளும் படிப்படியாக வெப்பச்சலன மழை தமிழகத்திலும் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரித்தாலும் வெயிலும் சற்று அதிகரித்து காணப்படும். மே 1, 2, 3 தேதிகள் தமிழகத்தில் கடுமையான வெயில் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக இன்று ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நேரங்களில் தென் மாவட்ட கடல் ஓரங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி, திருநெல்வேலி, மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, பட்டுக்கோட்டை இந்த இடங்களில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மழைப்பொழிவு அதிகாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மாலை இரவு நேரங்களில் தென் மாவட்ட உள்பகுதியிலும் தென் மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்பது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு ஆங்கங்கே ஆங்கங்கே பெரும்பாலும் மத்திய உள்பகுதி மேற்கு ஓரங்களிலும் ஆங்கங்கே ஆங்கங்கே கன்னியாகுமரி மாவட்டத்தில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் உள்பகுதியிலும் மேற்கு பகுதி சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் கூடுதலான பரப்பில் ஆங்காங்கே ஆங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்காசி மாவட்டத்திலும் உள்பகுதி ஒரு இரு இடங்களில் மேற்கு பகுதி சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. விருதுநகர் மாவட்டத்திலும் ஒரு இரு இடங்களில் உள்பகுதியிலும் மேற்கு பகுதி சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வால்பாறை, கொடைக்கானல் இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நீலகிரி மாவட்டத்திலும் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஏப்ரல் 28 ஞாயிற்றுக்கிழமை. நாளை ஏப்ரல் 29ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் தென் மாவட்ட கடல் ஓரங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி கிழக்கு பகுதி, மேலும் தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, பட்டுக்கோட்டை இந்த இடங்களுக்கும், மேலும் வேதாரண்யம், முத்துப்பேட்டை, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை இந்த இடங்களை பொறுத்தவரை ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஏப்ரல் 29ஆம் தேதி அதிகாலை நேரங்களில், மாலை நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேற்கு பகுதி ஓரிரு இடங்களிலும், திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு பகுதி மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஓரிரு இடங்களிலும், மேலும் தென்காசி மேற்கு தொடர்ச்சி மலை, விருதுநகர் மேற்கு தொடர்ச்சி மலை, மேலும் தேனி, வால்பாறை, கொடைக்கானல் இந்த இடங்களுக்கு ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 29ஆம் தேதி. ஏப்ரல் 30ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் தென் மாவட்ட கடல் ஓரங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, பட்டுக்கோட்டை, வேதாரண்யம், முத்துப்பேட்டை, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, சீர்காழி இந்த இடங்களில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் பெரும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மழைப்பொழிவு ஏப்ரல் 30ஆம் தேதி பெரும்பாலும் நாகப்பட்டினத்துக்கு தெற்கு உள்ள கடல் ஓரங்களில் மட்டுமே லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மாலை நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை சற்று குறைவான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் 1ஆம் தேதி முதல் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மே 1ஆம் தேதி முதல் ஒன்றை விட 2ஆம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் தென்காசி மேற்கு தொடர்ச்சி மலை, விருதுநகர் மேற்கு தொடர்ச்சி மலை, மேலும் திருநெல்வேலி மேற்கு பகுதி, கன்னியாகுமரி மாவட்டத்திலும் மேற்கு பகுதி உள்பகுதியிலும் ஓரிரு இடங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில், மேலும் வால்பாறை, கொடைக்கானல், நீலகிரி, கோயம்புத்தூர் மேற்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் மே மாதம் 1ஆம் தேதி முதல் படிப்படியாக வெப்பச்சலன அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் 2ஆம் தேதி கர்நாடகா எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் வடக்கு பகுதி, மேலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் இந்த மாவட்டங்களுக்கு மே மாதம் 2ஆம் தேதி ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் 3ஆம் தேதி மேலும் கூடுதலான பரப்பில் வேலூர் மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம் வரை எட்டி பிடித்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மேற்குத்தொடர்ச்சி மலைகளிலும் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்குத்தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மேற்கு பகுதியும் ஆங்காங்கே ஆங்காங்கே மே மாதம் 3ஆம் தேதி வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் 4, 5 தேதிகளில் படிப்படியாக தென் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் 4ஐ விட 5ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடகா எல்லையோர மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் 5ஆம் தேதி 5ஐ விட 6 சற்று கூடுதலாகவும், 6ஐ விட மே மாதம் 7, 8, 9 தேதிகளில் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இதில் கூடுதலான மழைப்பொழிவு என்பது மதுரை மாவட்டம், அதற்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு, கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேற்குத்தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மே மாதம் 6ஆம் தேதி முதல் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்கும் என்றும் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் குறைவான மழை கிடைக்கும் இடம் கடலோர மாவட்டங்களுக்கு சற்று குறைவாகவும், டெல்டா மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலாக இருந்தாலும் அதைவிட கூடுதலான மழைப்பொழிவு மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு கூடுதலாக இருக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் மே மாதம் 5ஆம் தேதிக்கு பிறகு ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைத்தாலும் 8ஆம் தேதிக்கு பிறகு ஒரு நல்ல மழைப்பொழிவு தென் மாவட்டங்களுக்கும் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை மே மாதம் 1ஆம் தேதி முதல் படிப்படியாக அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தமிழகத்தில் வெப்பநிலை வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக உயரவே வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் திருச்சி, கரூர் இந்த மாவட்டங்களுக்கு, வேலூர் இந்த மாவட்டங்களுக்கு வருகிற நாட்களில் 43 டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மே 1, 2, 3 தேதிகளில் அதிகபட்சம் 43 டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் மதுரையில் 43 டிகிரி செல்சியஸ் ஆகும். அதற்கு தெற்கே தென்காசி, விருதுநகர், மேலும் பாளையங்கோட்டை இந்த இடங்களுக்கு 42 டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது மே 1, 2, 3 தேதிகளில். மேலும் கடலோர மாவட்டங்களுக்கு இப்போதைக்கு 33 டிகிரி செல்சியஸ் சென்னைக்கு இருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் 35 டிகிரி செல்சியஸ் வரை சற்று உயர வாய்ப்புள்ளது. மேலும் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, தாம்பரம் இந்த இடங்களுக்கெல்லாம் அதிகபட்சம் 40 டிகிரி, 41 டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மேலும் திருவண்ணாமலை, கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கும் 41 டிகிரி செல்சியஸ் வரை வெயில் வரக்கூடிய நாட்களில் பதிவாக வாய்ப்புள்ளது. மேலும் நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, சீர்காழி இந்த இடங்களை பொறுத்தவரை அதிகபட்சம் 38, 39 டிகிரி செல்சியஸ் வரை வரக்கூடிய நாட்களில் வெயில் சற்று அதிகரித்து காணப்படும். கடலோர மாவட்டங்களை விட அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கு சற்று வெயில் அதிகமாகவும், அதை விட உள் மாவட்டங்களுக்கு, மத்திய மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலாகவும், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் கூடுதலாக இருக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் ஈரோடு, சேலம், கரூர், நாமக்கல், திருச்சி, வேலூர், சேலம், கோயம்புத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் வரக்கூடிய நாட்களில் வெயிலின் தாக்கம் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேலும் மே 4ஆம் தேதி முதல் படிப்படியாக ஓரிரு டிகிரி செல்சியஸ் வெயில் சற்று குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் வெயிலின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் 1, 2, 3 தேதிகளில் தமிழகத்தில் வெயிலின் தாக்கமும் கோர தாண்டவமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக மழை சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்று ஏப்ரல் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பெரும்பாலும் வவுனியாவுக்கு தெற்கே தான் மழை லேசான மிதமான மழையாகவும், தம்புள்ளைக்கு தெற்கு மிதமான முதல் சற்று கனமழையாகவும், மேலும் ரத்தினபுரிக்கு தெற்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ரத்தினபுரி, கண்டி, கொழும்பு, நீர்கொழும்பு, கோட்டை, ஹம்பாந்தோட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அதற்கு வடக்கு பகுதியும் ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் ஓரிரு இடங்கள் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தம்புள்ளை, புத்தளம், மன்னார் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்கள் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலை மேற்கு பகுதியும் ஒரு சில இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஏப்ரல் 28ஆம் தேதி, நாளை ஏப்ரல் 29ஆம் தேதி கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இலங்கை அருகே ஒரு மேலடுக்கு சுழற்சி இருக்கிறது. இதன் காரணமாக சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் யாழ்ப்பாணத்துக்கு தெற்குள்ள பகுதி ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தம்புள்ளைக்கு தெற்கு பகுதி, கிழக்கு மாகாணங்களுக்கும் கடற்கரையோர மாகாணங்களுக்கும் அம்பாறை, திரிகோணமலை இந்த இடங்களுக்கும் கிழக்கு பகுதியில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு மாகாணங்கள் முழுவதுமே ஒரு பரவலான மழைப்பொழிவு ஏப்ரல் 29ஆம் தேதி கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஏப்ரல் 30, மே மாதம் 1ஆம் தேதி இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு, பெரும்பாலான மாகாணங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இதில் கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்கும் இடம் தம்புள்ளைக்கு தெற்கு பகுதி தான் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தம்புள்ளைக்கு தெற்கு பகுதியில் உள்ள கிழக்கு மாகாணங்கள், மத்திய மாகாணங்கள், மேற்கு மாகாணங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்கு வர வர சற்று மழையின் தீவிரம் குறைந்து ஆங்காங்கே ஆங்காங்கே சற்று கனமழையாகும். மேலும் வவுனியாவுக்கும் முல்லைத்தீவு, அனுராதபுரம் இந்த இடங்களை பொறுத்தவரை லேசான மிதமான மழையாகும். ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மே மாதம் 2ஆம் தேதிக்கு பிறகு மழையின் தீவிரம் சற்று குறைந்தாலும் மீண்டும் மே மாதம் 5ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் சற்று அதிகரித்தே இருக்க வாய்ப்புள்ளது. மே 1ஆம் தேதி முதல் இந்திய பெருங்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் காலை நேரங்களில் 30 முதல் 40 கிலோமீட்டராகவும் மாலை நேரங்களில் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. இன்றைய சூரிய உதயம் இன்று ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை 6 மணி 4 நிமிடம், மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை 6 மணி 29 நிமிடம். தேய்பிறை தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.